வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? HINDENBURG RESEARCH இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க, ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட் மறுபடியும் இந்தியன் பாலிடிக்ஸில் பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசத்துல அதானி குழுமத்துக்கு எதிராக மிக கடுமையாக HINDENBURG RESEARCH வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. உடனே இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க, ஹிண்டன்பர்க் ரிசர்ச்சே சொல்லிருச்சு இது குறித்து ஆய்வு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பார்லிமெண்ட்டுக்கு வந்து பதாகைகள்லாம் பிடிச்சிட்டு போராட்டம்லாம் நடத்தினாங்க. பிறகு இந்த விவகாரம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து போணுச்சு. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு கமிட்டி வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. அந்த கமிட்டி இந்த விவகாரத்தில் வந்து ஆய்வு நடத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்தி சுப்ரீம் கோர்ட்டுக்கு கிடைத்த அந்த ரிப்போர்ட் படி சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா சொன்னுச்சு, HINDENBURG RESEARCH உடைய அந்த ரிப்போர்ட்ல ஆதாரம் எதுவும் கிடையாது, ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து கொடுக்குறாங்க. ஹிண்டன்பர்க் ரிசர்ச்சுக்கு எதிராக அந்த தீர்ப்பு வந்து அமைஞ்சிச்சு. இது எல்லாத்தையும் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருப்போம். இப்போ மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு பிறகு HINDENBURG RESEARCH மறுபடியும் அதானி குழுமத்துக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த வாட்டி அதானி குழுமம் மட்டும் இல்லாம செபி அமைப்பு இருக்கு பார்த்தீங்களா, செபி அமைப்புடைய தலைவரையும் இதுல இன்வால்வ் பண்ணி குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, அதானி குழுமத்துடைய வெளிநாட்டு நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபி அமைப்புடைய தலைவர் ஆயிரக்கணக்கான பங்குகளை வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு HINDENBURG RESEARCH குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு இந்தி கூட்டணி பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தேவை இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே rahul gandhi அவர்கள் என்ன தனியா ஒரு வீடியோ வந்து பேசுறாரு. அந்த வீடியோல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உடனடியாக செபி உடைய தலைவர் வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் வந்து கொடுக்குறாரு. இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ இந்த HINDENBURG RESEARCH இருக்கு பார்த்தீங்களா, இந்த HINDENBURG RESEARCH மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. இவங்க வந்து நம்ம தமிழ் படத்துல வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து செய்யறதுக்குன்னு ஒரு வில்லன் இருப்பாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அது மாதிரியான ஒரு நிறுவனமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. அதானி குழுமத்தை இப்ப டார்கெட் பண்ணியிருக்காங்களே, இது மாதிரி பல்வேறு நிறுவனங்களை டார்கெட் பண்ணி HINDENBURG RESEARCH ரிப்போர்ட்டை வெளியிடுறது தான் அவங்களுடைய வேலையே. ரொம்ப ஃபேமஸான ஒரு நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது மீது குற்றச்சாட்டை முன்வைக்கிறது தான் இந்த HINDENBURG RESEARCH உடைய வேலையே. உதாரணத்துக்கு நிக்கோலா மோட்டார்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா குளோவர் ஹெல்த் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், லார்ட்ஸ்டவுன் மோட்டார்ஸ் அப்படிங்கிற நிறுவனம், பிளாக் ஐஎன்சி அப்படிங்கிற நிறுவனம், கண்டி அப்படிங்கிற நிறுவனம், இந்த நிறுவனங்களுக்கு எதிராகலாம் ஆய்வறிக்கைகளை HINDENBURG RESEARCH வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வரிசையில தான் அதானி குழுமத்துக்கு எதிராகவும் ஆய்வறிக்கையை அவங்க ரிலீஸ் பண்றதை நம்ம பார்க்க முடியுது. ஹிண்டன்பர்க்குடைய ரிசர்ச்சே வந்துருச்சு. ஐயோ, பங்குச்சந்தையில் இந்தியன் ஷேர் மார்க்கெட்ல என்ன ஆக போதோ, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, வரலாறு காணாத சரிவை சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி நம்பிக்கை இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்ன அப்படின்னா, பொதுமக்கள் HINDENBURG RESEARCH உடைய அந்த ரிப்போர்ட்டை ஒரு பொருட்டாவே மதிக்கலை, கன்சிடர் பண்ணலை அப்படிங்கிறது இன்னைக்கு காலையில் உறுதியாயிருச்சு. ஏன்னா நம்ம இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் பங்குச்சந்தைகளில் எந்த ஒரு சரிவையும் பார்க்க முடியலை அப்படிங்கிறத பார்க்குறோம். சென்செக்ஸு எண்பதாயிரம் பாயிண்ட்ஸ் கிட்ட வந்து அது வந்து ரீச் ஆக போகுது. நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இன்னைக்கு காலையில் இரநூறு புள்ளிகள் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக மொத்தம் HINDENBURG RESEARCH எதிரொலியாக எந்த ஒரு தாக்கமும் இந்தியன் பங்கு சந்தையில் ஏற்படவில்லை. பங்கு சந்தை அதிகரிச்சிருக்கு, வர்த்தகம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த HINDENBURG RESEARCH வெளியானுச்சுல, அதுக்கு பாஜக என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தகர்க்கக்கூடிய, இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு சதியாக இதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு அறிக்கை வந்து கொடுத்தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் வாட்டி போன வருஷம் நான் சொன்னேன்ல, ஜனவரி மாதம் HINDENBURG RESEARCH Adani குழுமத்துக்கு எதிராக அந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்ட போது அந்த அதானி குழுமத்தின் மீது யாரெல்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களோ எல்லாரும் கடுமையாக வந்து லாஸ் ஆனாங்க. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்து இழப்பு வந்து ஏற்பட்டுச்சு. ஆனால் இப்போ எல்லாரும் வந்து தெளிவாக இருக்காங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றமே ஆதாரம் இல்லாத ஒரு முகாந்திரமே இல்லை HINDENBURG RESEARCH உடைய அந்த ரிப்போர்ட்ல அப்படின்னு ஆல்ரெடி உச்ச நீதிமன்றமே ஒரு குட்டு கொடுத்ததுனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் பயப்படாம ஓகே இவங்க நம்ப முடியாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. இப்ப HINDENBURG ரிசர்ச்சை நம்பி பங்குச்சந்தையில பயங்கரமான இழப்பு ஏற்படும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த இந்தி கூட்டணிக்கு தான் ஒரு பெரிய ஒரு தோல்வியாக இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த HINDENBURG RESEARCH இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய அக்கௌண்ட் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பேங்க்ல அவங்க அக்கௌண்ட் வச்சிருப்பாங்களே, எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்கன்னா சிலிகான் வேலி பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அந்த பேங்கே போன வருஷம் திவால் ஆயிருச்சான். என்னங்க இவங்க பெரிய ஆய்வு நிறுவனம் தான் முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பேங்கே திவாலாகக்கூடிய சூழல்ல இருக்கு. அப்புறம் என்னத்தை இவங்க வந்து அவங்களோட மேட்டரே அவங்களால வந்து ஆய்வு செய்ய முடியல. இவங்க எப்படி வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய விவகாரம் பத்தி பேசுறது? முக்கியமா இந்தி கூட்டணி இதை வந்து புறக்கணிக்கணும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தங்க இப்பெல்லாம் வந்து இந்தியா வளர் மிக வேகமாக வளரக்கூடிய ஒரு நாடாக இருக்கா, அப்ப இந்தியாவுடைய இந்த பொருளாதார வளர்ச்சியை எப்படி வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் பெரிய அந்த ஜார்ஜ் சோரஸ் மாதிரியான நபர்கள்லாம் பல முயற்சிகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க. அந்த முயற்சிக்கு நம்ம இந்தி கூட்டணி வந்து மறைமுக ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு. வெளிநாட்டு நிறுவனம் இந்தியா குறித்து ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிசினஸ் மேனுக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னா உடனே வந்து இந்தி கூட்டணி அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு ஒரு வருத்தமாக இருக்கு. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா HINDENBURG கூடிய இந்த ரிசர்ச்சுக்கு தருமடி வந்து விழுந்துக்கு இருக்கு. பொதுமக்கள் அதை கன்சிடரே பண்ணலை அப்படிங்கிறத இன்னைக்கு காலையிலிருந்து நம்ம பார்க்குறோம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.